பெயர்னு இந்த பிடித்தெழுத்தனையுன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா, பெய்த்தனம் விடவிட பேயா பிடித்தனி பேயனாக்கினேன் அருணாச்சலா, பைங்குடியானான் பற்றின்றி வாடாமல் பற்றுக்குடாய்க்கா அருணாச்சலா, பொடியால் மைக்கின் போதத்தை பறித்துன் கோலத்தை காட்டினே அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. நமக்கு வந்து இந்த நான்யார் வந்து எவ்வளவு தூரம் பண்ணாலும் டவுட் வந்துட்டே இருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தேன், எனக்குமே டவுட் உண்டு, நானுமே உங்களை மாதிரி தான். அதனால் வந்து இப்போ நான்யார் பகவான் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத திருப்பியும் ஒரு practice session மாதிரி பார்க்கலாம். அதை தொடர்ந்து வந்து உபதேச சாரம் வந்து ஃபுல்லாக நம்ம பாராயணம் பண்ணி இன்றைக்கி சத்சங்கம் பூர்த்தி பண்ணிக்கலாம். இந்த ஃபேன் சவுண்ட் வந்து கொஞ்சம் வரும், ப்ளீஸ் பேர் வித் மீ. நான் கொஞ்சம் சத்தமாக பேச ட்ரை பண்ணுறேன். காலம்பரையே கொஞ்சம் சல்ட்ரியாக இருக்குது. மார்னிங் ஏழரை வரையும் நல்ல ஒரு ப்ரீஸ் இருக்குது, ஈவினிங் நல்ல கூல் ப்ரீஸ் இருக்குது. பட் மார்னிங்கே சல்ட்ரியாக இருக்குது. அதனால் நான் அதை போட்டுருக்கேன். ப்ளீஸ் பேர் வித் மீ. இல்லைன்னா கொஞ்சம் அதுலேயே கான்சன்ட்ரேஷன் போகிறது வே வேர்த்து கொட்டுறது. இப்போ என்ன அப்படின்னாக்க, பகவான் வந்து சிவபிரகாசம் பிள்ளைக்கு வந்து நான்யார் உபதேசம் பண்ணதுக்கு முன்னாடியே என்னாச்சு அப்படின்னாக்கா, nineteen hundred nineteen nought two time பீரியடில் கம்பீரம் சேஷையர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணார், பகவான்கிட்ட வந்து அந்த யோக விசேஷமெல்லாம் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டார் கம்பீரம் சேஷையர் ராஜயோகத்துலேருந்து. ஆனால் அதில் என்னாச்சு அப்படின்னாக்கா, ஒரு கொஸ்டின் அவர் என்ன புரிஞ்சுன்னு கேட்டார்னு தெரில. How to enquire who am I அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். அப்போ வந்து பகவான் ஆன்சர் பியூட்டிஃபுல்லாக கொடுக்குறார் பாருங்க. Therefore making the corpse body remain as a corpse, பணமாக இருக்கட்டுங்கிறார். உடம்பு பணமாக போகிற உடம்பு பணமாகவே வச்சுக்கோ. And not even uttering the word I, one should enquire keenly thus now what is it that rises as I in the body அப்படின்னு சொல்லி பகவான் சொல்கிறார். அதாவது ஜடமாக இருக்கிற உடம்பை அப்படியே ஜடமாக வச்சுக்கோ. இப்போ வந்து நான் கூட நீ சொல்லாத, நான் சொன்ன சொல்லவே கூடாது, நான் அப்படின்னு சொல்லக்கூடாது. எது நான்கிற உணர்வு மாத்திரம் தெரியுமோ. இப்போ அந்த உடம்பு இந்த ரூமில் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணால் கூட நான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வா அந்த நான் அப்படிங்கிறத பிடிச்சிக்கோ அப்படிங்கிறத அங்கேயே சொல்லிடுறார். What is it that rises as I அப்படிங்கிறத நீ பிடிச்சிட்டேன்னா, there would shine in the heart a kind of wordless wordless illumination in the form of I I அப்படின்னு அந்த ஒரு இல்யூமினேட் ஆகும் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார். That is there would shine of its own accord. அதாவது அது ஸ்வயம் பிரகாச வஸ்து. இப்போ நான் இருக்கேன் அப்படிங்கிறதுல யாருக்கும் ஒன்றும் சண்டையே வர முடியாது, அதில் யாருக்குமே கன்ஃபியூஷன் கிடையாது. இப்போ நான் பேசுகிறேன், கிருஷ்ணா இருக்கிறதுனால தான், உயிரோடு இருக்கிறதுனால தான் பேசுகிறார், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. நீங்கள் கேட்குற ஆளு உயிரோடு இருக்கிறதுனால தான் கேட்டுருக்கேன். அதான் பகவான் சொல்கிறார், There would shine of its own அக்கார்டுங்கிறார் the pure consciousness. அது வந்து ஸ்வயம் பிரகாஷ வஸ்து. இப்போ நம்ம கோமால போனால் கூட எனக்கு நினைவே தெரியல அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். இப்போ நன்னா தூங்கிட்டேன், கட்டையாக தூங்கிட்டேன் சார், அடிச்சு போட்டாப்புல தூங்கிட்டேன், ஒன்றுமே தெரியல அப்படின்னா ஒன்றுமே தெரியலங்கிறத சொல்கிறதுக்கு ஒரு ஆசாமி இருக்கிறதுனால தான் டைம் போனதே தெரியல எனக்கு, நான் எந்த இடத்துல படுத்துட்டேனே தெரியல அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த நான் அப்படிங்கிறத பிடிச்சிக்க சொல்கிறார் பகவான். இந்த உடம்பை கட்டையாக ஆக்கிடும், இந்த உடம்புக்குள்ளே நான் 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 ஏதோ ஒன்று ஸ்புரிச்சுட்டே இருக்கு பாரு, அதை வார்த்தையை நான் கூட சொல்லாத, அதை வந்து don't try to articulate it, அப்படியே அதை பிடிச்சிக்கோ அப்படின்னு அப்போவே கம்பீரம் சேஷையருக்கு உபதேசம் பண்ணுறார். அது விசார சங்கிரகம்ல இருக்கு. விசார மணிமாலா அப்படின்னு சொல்லுவா. நீங்கள் அந்த புக்கை புக்லெட் வாங்கி படித்தாலே இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வரும். அந்த கம்பீரம் சேஷையர் கேட்டது முதல்ல ரெண்டு கொஸ்டினும் மூணாவது கொஸ்டின்லேயே வரும். அது இருக்கட்டும். இப்போ அந்த விசார சங்கிரகம் நம்ம அதுக்கப்புறம் அதில் யோக விஷயமா வருது. இப்போ நம்ம மெயின் நான்யாருக்கே போகலாம். அதில் பகவான் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, மனதின் ஸ்வரூபத்தை விசாரித்தறியும் மார்க்கம் என்ன அப்படின்னு நைன்த் கொஸ்டின் சிவபிரகாசம் பிள்ளை கேட்கும்போது பகவான் சொல்றார், இந்த தேகத்தில் நான் என்று கிளம்புவது எதுவோ அதுவே மனம். நான் என்கிற நினைவு தேகத்தில் முதலில் எந்த இடத்தில் தோன்றும் என்று விசாரித்தால் அந்த ஹிருதயத்தில் என்று தெரிய வரும். அதுவே மனத்தின் பிறப்பிடம். நான் நான் என்று கருதி கொண்டிருந்தாலும் கூட அவ்விடத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். அதாவது என்னன்னா, நான் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலிங் இருக்கு பாருங்க, அதுக்குள்ள போயிட்டு அப்படியே இருங்கோ. நான் அப்படிங்கிறதுல அப்படியே மூழ்கி போய் இருந்தாலே அங்கே கொண்டு போய் விட்டுடும் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார். நான் நான் என்று கருதி கொண்டிருந்தாலும், அதாவது வந்து பகவான் வந்து கண்டெம்ப்ளேட் பண்ண சொல்றார். எது யாரை கண்ட இப்போ தியானத்துக்கு உட்காந்தா ஒரு மூர்த்தி, ஒரு சாலக்கிராம மூர்த்தி, ஒரு அம்பாள் விக்கிரகம், இல்லை ஒரு சிவனோட விக்கிரகம், சுப்பிரமணியர், இது ஒரு ஆப்ஜெக்ட். ஆப்ஜெக்டை தான் நம்ம திங்க் பண்ணுவோம். ஆனால் பகவான் இங்கே சொல்றார், ஆப்ஜெக்டை திங்க் பண்ணாத, பிரதிமம் சிம்பிளை திங்க் பண்ணாத, ஒன்னையே திங்க் பண்ணிக்கோங்கிறார். நான்கிற யார் தியானத்துக்கு உட்காந்தாலும் அந்த ஆசாமி அந்த நான்கிற உள்ளுணர்வுக்குள்ளே போய் அப்படியே இரு அப்படிங்கிறார். ஸோ அப்போ வந்து அது வந்து என்ன பண்ணுறது, மனத்தில் தோன்றும் எண்ணங்களுக்கெல்லாம் நான் என்னும் எண்ணமே முதல் எண்ணம். அதனால அதை போய் பிடிச்சிக்க சொல்றார். பிடிச்சுட்டாக்க என்னாகும் அப்படின்னாக்கா மனதின் ஸ்வரூபத்தை விசாரித்தறியும் மார்க்கம் புலப்படும்னு பகவான் சொல்றார். இதில் வந்து ஃபோர்டீன்த் கொஸ்டின் எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதையும் பார்க்கலாம். இப்போ தொன்று தொட்டு வருகின்ற சகல விஷய வாசனைகளையும் ஒடுங்கி ஸ்வரூபத்தில் பாத்திரமாய் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சிவபிரகாசம் பிள்ளை இதெல்லாம் பிராக்டிக்கலா சுவாமி அப்படின்னு கேட்கிறார் ரமணர்கிட்ட. ரமணர் சொல்றார் பாருங்க, முடியுமா முடியாதா என்கின்ற சந்தேக நினைவுங்களுக்கு இடம் கொடுக்காமல் ஸ்வரூப தியானத்தை விடாப்பிடியாய் பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறார். ஒருவன் எவ்வளவு பாபியாக இருந்தாலும் கூட நான் பாபியாக இருக்கின்றேனே என்று, எப்படி கடைத்தேறப் போகின்றேனே என்று அழுது கொண்டு இராமல் தான் பாபி என்னும் எண்ணத்தை அறவே ஒழித்து ஸ்வரூப தியானத்தில் ஊக்கம் உள்ளவனாய் இருந்தால் நிச்சயம் உருப்படுவான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அதாவது ஸ்வரூப தியானம்னா இங்கே வந்து அந்த நான் அப்படிங்கிறதுக்குள்ள போய் அப்படியே இருக்கிறது. நான் யார் நான் யார்னு திருப்பி திருப்பி ஜபம் மாதிரி ரிப்பீட் பண்ணுறது இல்லை, அந்த மூர்த்தி தியானமும் இல்லை. இது மூர்த்தி தியானத்தை பண்ணுற ஆசாமி யாரு? அந்த ஆசாமிக்குள்ளே போய் நம்ம அந்த நான்கிற உணர்வுக்குள்ளே போய் இருக்கோம். இதில் இருபத்தி நாலாவது கொஸ்டினில் சந்தோஷம் எது அப்படின்னு பகவான் சொல்கிறார். சுகம் என்னன்னா, சுகம் என்பது ஆத்மாவின் சொரூபமே. ஆத்மாவும் சு சுகமும் வேறு கிடையாது. பிரபஞ்சத்தில் எந்த பொருள்லேருந்தும் நமக்கு சுகம் வருது கிடையாது. எல்லாமே உண்மையாக ஆத்மாலேருந்து தான், உங்ககிட்டேருந்து தான் சுகமே வருதுப்பா. உண்மையில் உன்னோட ஆசை நிறைவேறும் பொழுதோ மனசு வந்து தன்னோட யதாஸ்தானமான ஆத்மாவுக்குள்ளே போகிறதுனால அபாடா, அதாவது ஒரு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா அந்த ஆசை வந்து ஒரு சாக்லேட் சாப்பிட்ணும் அப்படின்னா அந்த சாக்லேட் சாப்பிடணும் சாப்பிடணும் சாப்பிடணுங்கிற கிரேவிங் இருக்கிற வரையும் நமக்கு வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ் இருக்குது. சாக்லேட் சாப்பிட்டா அபாடா திருப்தி ஆயிடுது, அந்த சாக்லேட்டை சாப்பிட்டாச்சு. அப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு மனசு வந்து எங்கே போகிறது அப்படின்னாக்க ஆத்மால தான் போய் நமக்குள்ளேருந்து தான் சுகம் வருது அப்படின்னு சொல்கிறார். அதான் வேதம் சொல்கிறது, ஆத்மானமேவ பிரியமதிக்கம். நீ வந்து நீ பந்துக்கள் மேலேயும் பிரியம் வைக்கல, உன்னோட பந்துக்கள் மேலேயோ இல்லை பணத்து மேலேயோ லக்ஸுரி ஆர்டிகிள்ஸ் மேலேயோ இல்லை காமம் லஸ்ட் மேலேயோ நீ சுகம் வைக்கல, உண்மையில வந்து உன் மேலே தான் நீ சுகமே வச்சுட்டு இருக்க. ஆத்மானமேவ பிரியமதிகம். அந்த வெளியில் இருக்கிற கிரேவிங் எனக்கு வேணும் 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 வேணுங்கிறது சில டைம் என்னைக்காவது ஆசை நிறைவேறும் பொழுதோ அந்த ஒரு சுகம் வருப்ப அந்த அந்த ஒரு டயத்தில் வந்து மனசு வந்து என்ன பண்ணுறது, தன்னோட உள்ளே போய் ஆத்மாவில் தான் போய் அந்த இன்பத்தை வந்து அனுபவிக்கிறது, வெளியில் சுகம் கிடையாது அப்படிங்கிறத பகவான் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த் கொஸ்டினில் சொல்கிறார். அப்புறம் வந்து இன்னொரு நாள் இதில் வேறு கொஸ்டின்ஸ்க்கும் நம்ம பார்க்கலாம். ஏ திருப்பி திருப்பி எப்படி நம்ம எந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண் பண்ண ட்ரை பண்ணி பார்த்தாலும் நான்யாரில் வந்து பகவான் கிளியராக என்ன சொல்கிறார், நான் அப்படிங்கிறதுக்குள்ளே போய் லயமாறு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ நம்ம வந்து உபதேச சாரம் ஃபுல்லாக பாராயணம் பண்ணலாம். கர்த்துராக்யயா பிராபியதே ஃபலம் கர்ம கிம் பரம் கர்ம துஜ்ஜடம் கிருதிமஹோததௌ பதனகாரணம் ஃபலமசாஸ்வதம் கதிநிரோதகம் ஈஸ்வரார்ப்பிதம் நேச்சயா கிருதம் சித்தசோதகம் முக்திசாதகம் காயவாக்மனா காரியமுத்தமம் பூஜனம் ஜபா சிந்தனம் கிரமாத் ஜகத ஈஷதி யுக்தசேவனம் அஷ்டமூர்த்திபர் தேவபூஜனம் உத்தமஸ்தவா துச்சமந்ததா சித்தஜம் ஜபா தியானமுத்தமம் ஆஜ்யதாரயா ஸ்ரோதசா சமம் சரளசிந்தனம் விரளதத்பரம் பேதபாவனா சோஹமித்யசௌ பாவனாபிதா பாவனீமதா பாவசூன்யசத் பாவசுஸ்திபி பாவனாபலா பக்திருத்தமா ஹிருஸ்கலே மனா ஸ்வஸ்ததா கிரியா பக்தியோகபோ தியான நிச்சிதம் ஆக்யதாரயா வாயுரோதனா லீயத்தே மனா ஜாலபக்ஷிவ ஸ்ரோதசாதனம் சித்தவாயவா சித்க்ரியாயுதா சாக்கியோத்வயீ சக்திமூலகா லயவிநாசனே உபயரோதனே லயகதம் புனர்பவதி நோமிருதம். பிராணபந்தனாம் லீய மானசம் ஏகசிந்தனாத் நாசமேத்யதா நஷ்டமானசோ கிருஷ்டயோகினா கிருஸ்யமஸ்தி கிம் ஸ்வஸ்திதிம் யதா ஈஸ்வரார்ப்பிதம் சித்தமாத்மனா சித்வதர்ஷனம் தத்வதர்ஷனம் மானசம் சுகிம் மார்கணே கிருதே நைவ மானசம் மார்க ஆர்ஜவாத் விருத்சயத்வஹம் விருத்திமாஸ்ரிதாः விருத்தயோ மனோ திஹ்வஹம் மனா அகமயம் குதோ பவதி சின்வதா அயிபதத்யஹம் நிஜவிசாரணம் அகமிநாசபா அகமஹம் தயா ஸ்புரதி ஹிருத்ஸ்வயம் பரமபூர்ணசத் இதமஹம் பகாத் விக்யமன்வஹம் அகமிலேகனே பெலய சத்யயா விக்கிரகேந்திரியா பிராணதீதமா நாஹகேமச தஜ்ஜடம் விரஜத் சத்வபாசிகா சித்வவேதரா சத்தயா ஹிசே சித்தயாஹ்யஹம் ஈஷஜீவயோர்பேஷதீமதா சத்சபாவதோ வஸ்து கேவலம் வேஷானந்தா ஸ்வாத்மதர்ஷனம் ஈஷதர்ஷனம் ஸ்வாத்மரூபதத் ஆத்மசம்ஸ்திபி ஸ்வாத்மதர்ஷனம் ஆத்மநிர்தயாத் ஆத்மனிஷ்டிதா ஞானவர்ஜிதா ஞானஹீனச்சேத் ஞானமஸ்தி கிம் ஞாதுமந்தரம் கிம் ஸ்வரூபமேத் ஆத்மதர்ஷனே அவ்யயா பவா பூர்ணஜித் சுகம். அதான் சொல்றாரு பாருங்க, கிம் ஸ்வரூபம், உன்னோட ஸ்வரூபம் என்ன, கிம் ஸ்வரூபமித் ஆத்ம தர்ஷனம், ஆத்மாவை தர்ஷனம் பண்ணு அப்படிங்கிறார் ரமணர். எப்படி தர்ஷனம் பண்ணணும்னா என்னோட ஸ்வரூபம் என்னன்னு கேளு, அந்த நான்குள்ள போ, ஆத்மாவை தர்ஷனம் பண்ணுங்கிறார். பந்த முக்திதம் தம்பரம் சுகம் விந்தியதி திஹா வஸ்து தெய்விகா அகமபேதகம் நிஜ விபானகம் மகதிதம் தபோ ரமணவாகியம் மகதிதம் தபோ ரமணவாகியம். லாபமீக பிற லாபமே நூற்று லாபமே நூற்றுனே அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் என்னை பிற இழுக்க இதுவோ உனக்கு அருணாச்சலா. கூர்வாள் கண்ணியர் கொடுமையில் படாதனை கூர்ந்தனை சேர்ந்தல் அருணாச்சலா. சையன தள்ளி செய்வினை சுடுமலால் உய்வகேதரே அருணாச்சலா. வாவென்ற ஹம்புக்குள் வாழ்வருள் அன்றேன் வாழ்விழந்தேன் அருணாச்சலா. மிட்டிடர் கட்டமா மிட்டிடாத நெய்யர் மிட்டிடல் புரிய அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.